நாடு தழுவிய அளவிலுள்ள தெலுங்கு சமூகத்தினர் தங்களின் புத்தாண்டான உகாதி பண்டிகையை இன்று சிறப்பாக கொண்டாடுகின்றனர். சைத்திர மாதத்தில் தொடங்கும் வசந்த காலத்தை குறிக்கும் முக்கிய நாள்களில் இன்று கொண்டாடப்படும் உகாதி பண்டிகையும் முதன்மை வகிக்கின்றது.
పనులేమిటి? తెలుగు నూతన సంవత్సరం ఏ పేరుతో రాబోతుంది?
உகாதி என்ற சொல்லுக்கு புதிய பிரபஞ்சம் அல்லது புதிய தொடக்கம் என்று பொருள்படுகிறது.
ఈ సంవత్సరం ఉగాది పండగ ఆదివారం వస్తుందని స్వీకరించాలి. అలాగే ఈ రోజు నుండి మనకి వసంత నవరాత్రులు స్టార్ట్ అవుతున్నాయి కాబట్టి ఈ రోజు నుండి లలితాదేవి అమ్మవారికి పూజ వీడియోనండి నేను చెప్పబోతున్నానండి.
ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகாவில் இப்பண்டிகை திருவிழா போல மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்தாலும் இங்குள்ள தெலுங்கு மக்களும் அந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பின்பற்றி சிறப்பான முறையிலே இப்பெருநாளை கொண்டாடி மகிழ்கின்றனர்.
చాలా సింపుల్గా అందరూ చేసుకునే విధంగానే ఉంటుందండి. వీడియో మొత్తం చూసినట్లయితే ఉగాది పూజ, లలితాదేవి నవరాత్రులు అందరికీ కూడా తెలుగు నూతన సంవత్సరం సందర్భంగా ఉగాది పండుగ శుభాకాంక్షలండి.
உகாதி பண்டிகைக்கு ஒரு வாரத்திற்கு முன்பே மக்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து அலங்கரிக்க தொடங்குவார்கள்.
ఈ కొత్త సంవత్సరంలో మనందరి
உகாதி பண்டிகையன்று வீட்டு வாசலில் வண்ணமயமான ரங்கோலி கோலங்கள் போடப்படும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அதிகாலையில் எழுந்து நல்லெண்ணெயை பயன்படுத்தி எண்ணெய் குளியல் செய்த பின்னர் புத்தாடை அணிந்து அருகிலுள்ள ஆலயங்களுக்கு செல்வதாக இப்பெருநாளை கொண்டாடி மகிழும் ஸ்ரீ பாலசுப்ரமணியம் சுப்பிரமணியம் என்பவர் தெரிவித்தார்.
உகாதி பெருநாள் இன்று முதல் நாளாக இருந்தாலும் அதன் வழிபாடுகள் ஒரு நாள் முன்பே ஆரம்பித்துவிடும். பெரும்பாலும் அனைவரும் ஒரு நாள் முன்பே குலதெய்வ வழிபாடில் ஈடுபட்டு உகாதியை மிக சிறப்பாக வரவேற்பர். இரவு பொழுதில் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படும். இந்த சிறப்பு வழிபாடில் அனைவரும் குடும்பத்துடன் சென்று பங்கேற்பர். சிறப்பு வழிபாடில் இன்றும் இன்னமும் பாரம்பரிய நிகழ்ச்சிகளும் கலாச்சார அங்கங்களும் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக பஜனைகள், நடனங்கள் இன்னமும் இந்த சிறப்பு வழிபாட்டில் ஒரு அங்கமாக திகழ்கிறது.
பூஜைகள் மற்றும் சடங்குகளை தவிர்த்து உகாதி பண்டிகையின் சிறப்பு அம்சமாக உணவை குறிப்பிடலாம். அதிலும் இந்நாளில் தயாரிக்கப்படும் அறுசுவை கொண்ட உகாதி பச்சடி வாழ்க்கையின் சார அம்சத்தை குறிக்கும் சிறந்த உணவாகும். மகிழ்ச்சி பொங்க வாழ்ந்திட வாழ்க்கையின் 6 கட்டத்தையும் மனிதர்கள் சமமாக பார்க்க வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் வகையிலே இந்த பச்சடி உகாதி தினத்தில் தயாரிக்கப்படுவதாக ஸ்ரீ பாலசுப்ரமணியம் குறிப்பிட்டார்.
இந்த உகாதி பச்சடியில் 6 விதமான பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. பச்சை மாங்காய், மிளகாய், உப்பு, வேப்பிலை, வெல்லம், புளி போன்ற 6 பொருட்களை கொண்டு உகாதி பச்சடி சிறப்பாக தயாரிக்கப்படுகிறது. உகாதி பச்சடி இல்லாத உகாதியே கிடையாது. இந்த உகாதி பச்சடி சாப்பிடும் பொழுது அதன் அறுசுவையும் நாம் உணர முடிகிறது. அதே போல் நமது வாழ்வில் பல விஷயங்கள் நடக்கும். இன்பம், துன்பம் போன்ற பலவற்றை நடக்கும். இவை அனைத்தும் நாம் கடந்து சென்று நம் வாழ்க்கை ஒரு சிறப்பாக வாழ்க்கையாக அமையும். இவை அனைத்தும் கலந்ததே வாழ்வு என்பதை உணர்த்தும் பட்சத்தில் இந்த உகாதி பச்சடி திகழ்கிறது.
இதனிடையே முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த பழக்க வழக்கங்களையும் பாரம்பரியத்தையும் பின்பற்றி தன்னை போன்ற இளம் தெலுங்கு தலைமுறையினர் பலரும் தொன்மை மாறாது உகாதி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி மகிழ்வதாக அவர் கூறினார்.
குறிப்பாக இளைஞர்களாகிய நாங்கள் உகாதி பெருநாள் ஏன் கொண்டாடுகின்றோம், அதன் உண்மையான நோக்கமும் அதன் பொருளும் அறிந்து உணர்ந்து நாங்கள் கொண்டாடுவதால் அதன் கொண்டாட்டமே மிக தனி சிறப்பாக அமைகிறது. இதை ஏன் இன்னமும் நாம் கொண்டாடுகின்றோம் என்ற ஒரு விழிப்புணர்வு எங்களுக்குள் ஏற்படுவதால் அதனை நாங்கள் இன்னமும் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம்.
அதோடு மனித வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்களை பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் இப்பண்டிகை தங்களுக்கு உணர்த்துவதாக ஸ்ரீ பாலசுப்ரமணியம் Bernama செய்திகளிடம் தெரிவித்தார்.